நாலாவது வசனம் கர்த்தர் மோசையை நோக்கி அவள் தகப்பன் அவள் முகத்திலே காரி துப்பினதுண்டானால் அந்த அம்மா என்ன ஆனாங்க தெரியுமா என்ன வந்துச்சு வெண்குஷ்டம் ஏன் வெண்குஷ்டம் வந்துச்சு அதுக்கு என்ன அர்த்தமா வெண்குஷ்டத்துக்கு நம்ம விலக பிரகாரமா அது வியாதி ஒரு வெண்குஷ்டம்னு வச்சுக்கோங்களேன் ஆனா அதுக்கு கத்தர் கொடுக்கிற விளக்கம் என்னன்னா தகப்பன் முகத்துல காரி துப்பினது உண்டானால் கத்தர் என்ன பண்ணாரா துப்பிட்டாராமா எப்படி என் தாசனாக என் மோசையை குறித்து நீ பேசுவ உனக்கு எப்படி அந்த அதிகாரம் வந்துச்சு எப்படி அந்த பயம் இல்லாமல் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு காரி துப்பிட்டாராம்மா ஆண்டவர் ஆனாலும் அதுக்கு பின்னாடி அவன் மேலேயும் கத்துறக்கு ஒரு அன்பு இருக்குது பாருங்க அதாவது பகைவன் துப்பினது உண்டானாலும்னு சொல்லலை தகப்பன் துப்பினதான அப்பாவுக்கே கோவமாக அதாவது என்னடா நீ எப்படி உன் தம்பியை பற்றி பேசுவேன்னு அக்காவை பார்த்து கேட்குறாராம் எப்படி நீ அவனை பற்றி பேசுவ செய்து நான் விசுவாசிகளுக்கு சொல்கிறேன் நீங்கள் உங்கள் வாயாலே யாரை குறித்தும் தூஷிக்காதீர்கள் யாரை பத்தியும் பேசாதீங்க நமக்கு அது தேவையும் இல்லை அதனால ஒரு பலனும் இல்லை சிலருக்குலாம் அப்படி பேசுறதுன்னு ஒரு ஹாபி அந்த வாயே அப்படிப்பட்ட வாய் பேசினா தான் அவங்களுக்கு திருப்தி அது எப்படி பேசாம இருப்பாங்க உலகத்துலன்னு கேட்பாங்க அப்படி பேசுனீன்னா கத்தர் உன் முகத்தில் காரி துப்புவாருன்னு அர்த்தம் சிலர்லாம் சொல்றாங்க அது எப்படிங்க பெண்களுக்கு வந்து புறம் பேசுவது என்பது ஒரு சாதாரண விஷயங்கிற அதெல்லாம் கிடையாது அதெல்லாம் ஒன்றும் கிடையாது பேசணுங்கிற அவசியம்லாம் கிடையாது வியசனம் தெளிவாக சொல்லுது பக்தி விருத்திக்கு ஏதுவான நல்ல வார்த்தைகளையே பேசுங்கள் சாதாரணமாக பேசுகிறோம் வேற அடுத்தவங்களை பற்றி தயவு செய்து சொல்கிறேன் ஒரு இது வந்து உடனே நான் இருந்து நாங்கள் அப்படி அதெல்லாம் இல்லை ஒரு சிலருக்குலாம் உண்மையிலேயே அடுத்தவங்களை பற்றி பேச மாட்டாங்க ஒரு ஒரு நடிகனை பற்றி அன்றைக்கி ஒருத்தர் சொல்கிறார் அவர்கிட்ட இருக்கிற ஒரு பெஸ்ட்டு குவாலிட்டிங்க அந்த நடிகனுக்கு எழுபது வயசு ஆயிடுச்சு அந்த நடிகனை பற்றி இவர் சாட்சி சொல்கிறார் இன்னொருத்தர் சொல்கிறார் அவரை பற்றி அவர்கிட்ட ஒரு நல்ல குவாலிட்டிங்க யாரை பற்றியுமே பேச மாட்டார் நான் அவர் கூட முப்பது வருஷமாக பழகிறேன் ஒருத்தரை பற்றியும் குறை பேச மாட்டார் அடுத்து சொல்கிறாரு அப்படி நம்ம எதாவது பேசினோம்னா டாப்பிக்கை மாற்றிடுவார் அவர் உடனே இவனைத்தான் என்ன பண்ணிடுவாராம் அந்த டாப்பிக்கை விட்டு வெளியே போயிடுவாராம் பாருங்கள் ஒரு புறஜாதியானுக்கு கூட அது ஒரு கான்சியஸ் இருக்குது பாருங்கள் இல்லை வேண்டாம் எதுக்கு ஜீவனும் மரணமும் எங்கே இருக்குது நாவின் கீழே இருக்குது எனக்கு கத்துறது எதில் சொல்லிக் கொடுத்தான்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன் இதில் நான் வந்து பயங்கரமான பரிசுத்தவான் யாரை பற்றியுமே ஆளுலாம் கிடையாது ஆரம்பத்தில் ஊழிய ஆவிக்குரிய வாழ்க்கையில் வர்ற போது எல்லாேருக்கும் இருக்கிற பலகீனும் நமக்கு இருந்துச்சு எல்லாரையும் பற்றி பேசறது எல்லாமே இருந்தது ஒரு ஊழியத்தின் பாதைக்கு வந்த பிறகு ஒரு காரியம் நடந்துச்சு அதாவது ஒரு சொன்ன விஷயம் அப்படியே நடந்துருச்சு ஒரு சந்தோஷம் மனசில் ஆ சொன்ன விஷயம் நடந்துச்சு யூஸ்வலாக எல்லாருக்கும் வர்றது தான் அப்படி வந்து நடந்த உடனே ஆவியானன் உணர்த்தினார் நீ சொன்ன விஷயம் நடக்குது இல்லை தப்பான விஷயத்த பேசினீன்னா இந்த வல்லமை உன்னை விட்டு போயிடும்னாரு நீ இன்னொருத்தவங்களை பற்றி பேசிக்கிட்டே இருந்தீன்னா உன் வார்த்தைக்கு என்ன இருக்குது இப்போது வல்லமை இருக்குது சிலர் சொல்கிறாங்கல்ல நீங்கள் பேசுனீங்க எங்கள் வாழ்க்கையில் இது பிரோஜனமாக இருந்துச்சு கத்தர் பேசினார் இடைப்பட்டார் இப்படி சொல்கிறாங்கல்ல இதை ஏன் சொல்கிறாங்கன்னா நீ உன் வார்த்தையில் இருக்கிற வல்லமையை உணரணும் நீ தேவை இல்லாததை பேச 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 உன் வாயில் உள்ள வார்த்தைகளுக்கு என்ன போயிடும் வல்லமை போயிடும் எப்போவுமே யோசிச்சு பாருங்கள் ரொம்ப ப்ரீஷியஸான பவர்ஃபுல்லான விஷயத்தை நம்ம லிமிட்டடாக தான் யூஸ் பண்ணுவோம் ரொம்ப நீங்கள் தாங்க ஒரு கோல்டு இருக்குது அதை நீங்கள் லிமிட்டடாக யூஸ் பண்ணுவீங்க அதுவே க கருங்கல் இருக்குது ஜல்லி இருக்குது அதை சாதாரணமாக ரோட்டில் போட்டு விடுவோம் அது பெருசாக தெரியாது காலில் உதச்சிட்டு போயிட்டே இருப்போம் உங்கள்கிட்டயும் எங்கள்கிட்டையும் கத்தர் கொடுத்துருக்குது அத்தாரிட்டி நம்ம நாக்கில் தான் இருக்குது கத்தர் கொடுத்த நாமம் நம்ம நாக்கில் தான் இருக்குது நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அது நடக்கும் அப்போ நீங்கள் சொல்றதுல ஒரு வல்லமை இருக்குது நீங்கள் சொல்கிறதில் ஒரு மகத்துவம் இருக்குதுன்னா நீங்கள் தப்பாக பேசும் போது இது குறையும் இது போயிட்டே இருக்கும் ஏன்னால் நீங்கள் சொல்கிறத கத்தர் கேட்டு செய்கிறாரு உங்கள் ஜபத்துக்கு கத்தர் பதில் கொடுக்குறாரு அப்போது உங்கள் வாயின் வார்த்தைக்கு கத்தர் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாருனா நீ தேவையில்லாததை பேச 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 கர்த்தர் உன்னை கேட்க மாட்டார் இது அவருக்கு தேவையில்லாத விஷயம் தானே இன்னொருத்தனை பற்றி பேசுறது ஆட்டோமேட்டிக்கா நீ பேசுகிறத அவர் கேட்க போகிறதில்ல நீ நல்ல விஷயத்த சொன்னாலும் அப்புறம் கேட்க மாட்டார் ஏன் நீ தான் அன்வான்டாக பேசிகிட்டே இருக்கே உட்காந்து எவ்வளோ எவ்வளவோ உங்களுடையதான பேச்சை குறைச்சிட்டு நீங்கள் நான் என்ன சொல்கிறேன்னா என்னுடைய தனிப்பட்ட ஆலோசனையாக சொல்கிறேன் பேசுகிறதே குறைச்சிடுங்க அதிகம் பேசாது இருந்தது நல்லது சில நேரங்களில் அளப்பறவாய் இருக்குது பாருங்கள் அது பல பிரச்சனைகளை கொண்டு வரும் உங்கள் வார்த்தைக்கு அதில் ரொம்ப இம்பார்ட்டண்ட் உங்கள் வார்த்தைக்கு வல்லமாக போயிடும் உங்களுக்குள்ளே இருக்கக்கூடியதான அந்த பவர் வந்து அப்படியே போயிடும் உங்கள் வார்த்தை சொன்னால் அதை எளியாக சொல்லுவான் பாருங்களேன் நான் சொல்லிய கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற நான் சொல்லுகிறேன் ஆனால் யோசித்து பாருங்க இவன் சொல்கிறான் கர்த்தர் கேட்டு அப்படியே செய்கிற இதுதான் இப்போ இதில் என்ன இதில் இன்னொரு பிரச்சனை இருக்கு பாருங்க இவன் சொல்லிட்டானா ஒன் ராஜகளின் புஸ்தகம் பத்தொன்பதாம் அதிகாரத்தில் நாலு வாசி அவன் வனாந்தரத்தில் ஒரு நாள் பிரயாணம் போய் ஒரு சூறை செடியின் கீழ் உட்கார்ந்து தான் சாக வேண்டும் என்று கோரி போதும் கர்த்தாவே என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும் நான் என் பிதாக்களை பார்க்கிலும் நல்லவன் அல்ல என்று சொல்லி இப்போ இவர் என்ன சொன்னாரு போதும் கத்தாவே என்னை எடுத்துக்கொள்ளும் இதுக்கப்புறம் எலியா செஞ்ச பெரிய விஷயம் என்ன இதோட இவர் மினிஸ்ட்ரிக்கான முடிவுரையை அவரே எழுதிட்டார் இவர் தானே சொன்னாரு இவர் என்ன சொன்னாலும் ஆண்டவர் என்ன செய்வாரு கேட்பாரு என் வாக்கின் படி அன்றி திருப்பி இவரே கேட்பாரு மழை பெய்யட்டும் பாரு பெய்யும் இவன் சொல்லுவான் போ மழை பெய்யும் பா நடக்கும் அப்போ இவன் வார்த்தைக்கு என்ன இருக்குது பவர் இருக்கு அவசரப்பட்டு சொல்றாப்புல கர்த்தாவே முடிச்சிருங்க என் ஆத்மாவை எடுத்துக்கொள்ளும் வசனம் சொல்லும் கர்த்தரவன் எடுத்துக்கொண்டாருன்னு இருக்கும் மேகத்தின் மேல் ஏறி எடுத்துக்கொள்ளப்பட்டார் கொள்ளப்பட்டார் மேல போயிட்டாரு அவ்வளவுதான் வேலை முடிஞ்சிருச்சு நடுவில் என்ன வேலை பார்த்தாரு ஒன்னும் இதுக்கப்புறம் அக்கினி இறக்குனாரு அந்த மாதிரி எந்த பெரிய விஷயமும் இருக்காது இனிமேட்டு ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் அந்த சாரி பார்த்து உங்க வீட்டுக்கு போவார் இந்த மாதிரி விஷயங்கள் தான் நடக்குமே ஒழிய அதில் கூட பெரிய கொடுமை என்னென்னா இவர் ஒரு வார்த்தை சொல்லுவார் ஆகாப்பு சாவான்னு அவன் சாவ மாட்டான் இவர் சொல்லி அந்த ப்ரோஃபஸி நடக்காது நீ போய் ஆண்டவர் தான் சொல்லுவார் ஆனால் ஆண்டவர் தான் சொல்லுவார் போ ஆகாப்பு சாவான்னு சொல்லும்பாரு இவர் போய் சொல்லிவிடுவார் ஆகாப் மனம் திரும்பிடுவான் இப்போ வந்து கத்தர் சொல்லுவார் எளியாக்கிட்ட இல்லை இல்லை அவன் மனம் திரும்பிட்டான் இப்போ அவனை சாவடிக்க வேண்டாம் அவன் பையன் காலத்தில் பார்த்துக்கலான்ட்டு போயிடுவார் யோசித்து பாருங்க இவன் சொன்னால் கத்தர் கேட்டு செய்யணும் தானே அப்போ இவன் சொன்ன ஆகாப் சாவணமா இல்லையா இப்போ கூட இவனும் சொல்லலை கர்த்தர் சொல்லித்தான் சொல்றான் ஆனால் மாறிடுச்சு காரணம் என்ன எப்போ அவன் வாயிலிருந்து எனக்கு போதுன்ட்டானோ அடுத்தால கொண்டாந்தாச்சு அப்போ ஒரு தீர்க்கதரிசியோ அபிஷேகம் என்னப்பட்டவனோ தன் வாயின் வார்த்தைகளுக்கு எப்படி இருக்கணும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் இன்னைக்கு நிறைய பேர் அப்படி அவங்களுக்கு அவங்களே அவங்க வாயின் வார்த்தைகளே பாருங்க உலகத்தான் சொல்றான் பாசிட்டிவா அறிக்கை பண்ணு பாசிட்டிவா பேசுன்னு நீங்கள் பாசிட்டிவா பேச வேண்டாம் கர்த்தர் மேலே விசுவாசமா பேசுங்க உமக்கு சித்தமானதுன்னு சொல்லிட்டு போயிட்டே இருங்களேன் நடந்துட்டு போகுது என்ன அது அவர் சித்தமானது நடக்கும் போது எனக்கு ஆண்டர் சொல்லிக் கொடுத்தா அதுதான் எதுனாலும் சரி உமக்கு ஆனாலும் நடக்கட்டும் ஆண்டவர் எல்லாம் கேட்பாங்க ஏ உங்களுக்கு கவலையே இல்லையா உங்கள் பையங்களுக்கு சீட்டை பற்றி கவலை இல்லையா அதை பற்றி கவலை இல்லையா அவருக்கு சித்தமானது கொண்டு போயிட்டே இருப்பேன் நம்ம ஏன் கவலைப்பட்டுக்கிட்டு இருப்பானே நமக்கு என்ன கவலை கவலையாக வாங்குற ஒருத்தர் இருக்கிறாரு பாரத்தை தூக்கி போட்டோமா இப்போ நீங்கள் என்ன அதை வச்சுக்கிட்டு என்ன பண்ண போறீங்க சில ஆட்கள்லாம் பார்த்தீங்கன்னா ட்ரெயினில் பார்த்துருக்கீங்களா போய் ட்ரெயின் போயிட்டுருக்கான் பெட்டியை கூட பிடிச்சிக்கிட்டே உட்காந்துருப்பான் அதை கீழே வைக்கவும் மாட்டான் எங்கேயும் வைக்க மாட்டான் பாத்ரூம் போகும்போது கூட மாட்டிக்கிட்டு தான் போகும் அப்படியே பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க அதை வச்சா என்ன அது உள்ள பணம் இருக்கு வச்சுக்க பாரத்தோட போ யார் என்ன இதுதான் இதில் போய் பாருங்க எது சில ஆட்கள்லாம் எதுக்கு எடுத்தாலும் அப்படி நடக்கும் இப்படி நடக்கும் வசனம் சொல்லுது யோபு தனக்கு பயந்தது நேரிட்டது அவர் அவர் என்ன சொன்னாலும் அதான் நடக்கும் செய்து விசுவாசிகளுக்கு சொல்கிறேன் எக்காரணம் கொண்டும் உங்கள் வாயிலே வல்லமை உண்டு அந்த வல்லமையை பாதுகாத்து கொள்ள வேண்டியது நீங்கள் தான் வேற ஒன்றும் செய்ய முடியாது அடுத்தவனை பற்றி பேச பேச அந்த வல்லமை உன்னை விட்டு போயிட்டே இருக்கோம் ஒருவேளை அடுத்தவனை பற்றி பேசலைங்க நான் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கேன் கேர்ஃபுல்லாக இருக்கும்போது உன்னை பற்றி பேசும்போது கரெக்டாக இருக்கணும் நீங்கள் உங்களை பற்றியும் இதில் இதில் ஆவாது நடக்காது நான் நடக்காது நான் அப் இவங்க சொல்கிற மாதிரியே நடந்துருமா அதுக்கப்புறம் வந்து என்ன சொல்லுவாங்க தெரியுமா நான் அப்போவே சொன்னேன் நடக்க போதுன்னு அவன் நடந்துச்சு பார்த்தீங்களா ஆமாம் நீ தான் நடந்துச்சு நீ தீர்க்க தரிசிலாம் கிடையாது உன் வாய் அப்படி தயவு செய்து உங்கள் வாயின் வார்த்தைகளை என்ன செய்யுங்க கேர்ஃபுல்லாக இருங்க கர்த்தர் உங்கள் ஆதியிலே வார்த்தை தான் இருந்துச்சு அந்த பவரை தான் கர்த்தர் உங்ககிட்ட கொடுத்துருக்கிறாரு அந்த வார்த்தையை யூஸ் பண்ணும்போது வீட்டில் கூட சரி அது கணவனோ மனைவியோ பிள்ளைகளோ சிலர்லாம் சும்மா எடுத்தவொனே நாசமா போச்சுமா முடிஞ்சிச்சு நாசமா போச்சு அப்புறம் கேட்குறது ஏன் இப்படி நாசமா போச்சு நீ சொன்னல்ல நாசமா போச்சு தயவு செய்து வீட்லையோ பிள்ளைகளோ பெரியவங்களோ யாராக இருந்தாலும் கேர்ஃபுல்லாக வேர்டை யூஸ் பண்ணுங்கள் எனக்கு ஒன்றா ஆண்டவர் சொல்லி கொடுத்தாரு யாரையுமே சபிக்காதேன்னார் யாரையுமே என்ன செய்யாத இப்போ ஏசுகிட்ட வந்து சொல்கிறாங்கல்ல அக்கினியை என்ன செய்யுங்க இறக்கி போடும் அவர் சொல்கிறார் நீங்கள் என்ன ஆவி உடையவர்கள் ஆவி என்ன ஆவி எதுக்கு இப்போ இறக்கி அவனை சபிக்கணும் வசனம் நேரடியாகவே இருக்குது உன் வாயிலிருந்து சாபமான வார்த்தைகள் ஒன்றும் புறப்படாதிருப்பதாக இல்லைங்க அவங்க பண்ணுறத அவ்வளோ டென்ஷனாக இருக்குது ஆமாம் சொல்கிறேன் அப்போ தான் புறப்படக்கூடாது அதான் டெஸ்ட்டு நீங்கள் நல்லா இருக்கணும் சபிப்பீங்களா ஒருத்தர் கொண்டாந்து உங்களுக்கு ஸ்வீட் பாக்ஸ் கொடுக்குறாரு நாசமாக போக சொல்லுவா போகிறீங்க நீங்கள் நியாயமாக யாரை சபிக்க வேண்டி வரும் உங்களுக்கு தீங்கு செய்கிறவங்க உங்களுக்கு கேடு அவங்களுக்கு தானே வரும் அப்போ தானே அவன் வாயிலேருந்து வார்த்தை புறப்படக்கூடாது சாபமா இவங்க என்ன சொல்கிறாங்க நான் என்ன சும்மாவா சபிக்கிறேன் அவங்க அப்படி பண்ணாங்க சபிக்கிறேன் அதனால தான் ஆண்டோசரம் அவன் அப்படி பண்ணுவான் சபிக்காதுன்னு ஏசுநாதரை பிடிச்சி சிலுவில் அடிச்சு போட்டான் அடி நொறுக்கி எடுக்கிறான் அவர் வாயிலேருந்து ஒரு சாபமான வார்த்தை வந்துச்சா எதாவது பவுல பட்டணங்கள் தானே அடித்தாங்க யாரையாவது சபிச்சாரா எந்தெந்த ஊருக்கு அடித்தாரோ எல்லா ஊருக்கு நிருபத்தை எழுதி ஆசிர்வதிக்கிறார் நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன் நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன் யோசித்து பாருங்க அந்த பட்டணம் இருக்கோ இல்லையோ ஆசீர்வதிச்சவன் இன்னை வரைக்கும் ஆசீர்வாதமா தான் இருக்கான் அவன் நாமம் இன்னும் ஆசீர்வதிக்கப்படுது எத்தனை பேருக்கு அவன் நிறுவம் ஆசிர்வாதமாக இருக்குது ஏன் உங்கள் வாயிலிருந்து வார்த்தைகள் இப்படி வருது இன்னைக்கு யோசித்து பாருங்க